கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தர்மம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, காலத்துக்கு காலம் ஏற்படுத்துகிற ஒரு வரைமுறை. தர்மம்னா என்ன? காலத்துக்கு காலம் அந்த சமூகத்தில் ஏற்படுது இல்லை, அந்த வரைமுறைக்கு பேர் தர்மம். தர்மம் எப்பப்போ மாறும். தர்மர் காலத்து தர்மம்னா சூதாட கூப்பிட்டா ஆடணும், அதான் தர்மம். ஏன் விளையாடுறாங்கல்ல, அதனால் விளையாட மாட்டேன் நான் நல்லவன்லாம் அங்கே சொல்லக்கூடாது. நம்மளாம் விளையாடுறது ராஜாங்கெல்லாம் தானே விளையாடுற விளையாட்டு தானே இது. வாண்ணா வளர மாட்டேன்னா கோழைன்னு வாங்க. சண்டை போடுற காலத்தில் சண்டை போடுறது தர்மம். புரிஞ்சிச்சானா சொல்கிறேன்ட்டு. ஜாதி ஏற்றத்தாழ்வு உள்ள காலத்தில் ஜாதி ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறது தர்மம். பங்கு சந்தை காலத்தில் பங்கு சந்தையில் பொருளிட்டுருது தர்மம். புரிஞ்சிச்சா தர்மம்னா? இப்போ அது தர்மமா அதர்மமானா அது கிடையாது. நியாயமா அநியாயமானு ஒன்று இருக்குது. நியாயமா அநியாயமான்ட்டு. நியாயமா அநியாயமான்னு பார்த்தா வாழ முடியாது. இதைத்தான் என்ன சொல்கிறாரு மகாபாரதத்தில், சண்டைக்கு வந்துட்டு பேர் அவன் அண்ணன் தம்பி மாமா மச்சான்லாம் பார்த்து நிற்காதரா, ஆமாம் செய்ய வந்ததை செய்யிட்டு. உனக்கு பங்கு சந்தை தான் வாழ்க்கைன்னா நீ என்ன பண்ண, அதை செய். என்ன தனிப்பட்ட விதத்தில் பங்கு சந்தை வந்து செய்யலாமா வேணாவா, தர்மம்லாம் கேட்கக்கூடாது. செய்யலாமா வேணாவான்னா ஜெயிப்பேன்னா செய்யலாம், ஆனால் அது தோக்கிறதுக்கான இடம் சூதாட்ட கிளப்பு. பங்கு சந்தைன்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், அதில் தெளிவாக சொல்லி வச்சுக்கிறேன். அது பத்து பேர்கிட்டேருந்து ஏமாத்துறது, போலியாக சொல்கிறது, உங்கள் பேங்க் பேலன்ஸை புரிஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கே கேமாக நடத்துறது. அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துச்சு இன்றைக்கி. இதெல்லாம் அன்றைக்கே பண்ணின்னு மறைமுகமாக வச்சுருந்தானுங்க. இனி தான் உனக்கு வெளியே விட்டுக்கிறானுங்க. அதை வச்சு உன்னை கண்டுபிடிச்சிருவாங்க. உனக்கு உன்னோட பணம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்பாங்க. உன்னை உங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குதுனாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஜெயிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது தாட்டி அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுவே, தோத்துருவேன். இருந்ததெல்லாம் சொல்லிட்டு போய் நீ யாருன்னு கேட்பாங்க. நீ சூசைட் பண்ணி கூட செத்துட்ருப்ப. இப்போ ஜெயிச்சுன்னுக்கிறேனே அப்படின்னா ஜெயிச்சுங்களா யாருன்னா ஐநூறு ஐநூறு ஆயிரம் ஜெயிச்சுன்னு அப்படி வாழ்ந்துன்னு இருப்பார். புரியுதா? கோடி வச்சுன்னு மாட்டார், மொத்தமாக கொடுக்க மாட்டார். பேங்க் பேலன்ஸ்லாம் நிறைய இருக்கும், எடுத்துருக்க மாட்டார். அவர் மட்டும் தான் ஜெயிச்சுனே இருப்பார். ஏன் அவர் ஜெயிச்சுன்னு இருக்கிறாருன்னா அவருக்கு ஆசை தூண்டினே இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுகிறாருன்னா அங்கேருந்து சம்பாரிச்சுன்னு ஜாலா தாங்கிறாரு. கம்மியாக இருக்கும்போது வாங்குறாரு, அதிகமாக இருக்கும்போது விற்கிறாரு. அதிகமாக இருக்கும்போது கூட வேணும்ட்டு வாங்குறாரு, கம்மியாக வாங்கிக்கிறாரு. அதை விட அதிகமாக இருந்தால் விற்கிறாரு, இல்லைன்னா கம்முனுக்கிறாரு. இப்படி அவர் பார்த்துங்கிறாரு. ஏன் அவர் பங்கு சந்தையை வியாபாரமாக பண்ணல. நிறைய பேர் பங்கு சந்தையிலே பிழைக்க முடியும்னு சொல்லி வீட்டெல்லாம் விற்று போட்டு பொண்டாட்டி பிள்ளை நகையெல்லாம் எழுந்து வீடு வாசல் இல்லாமல் போனவங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்.
தர்மன்றது வேற, தர்மமானா அது இருக்குது அவ்வளோதான். ஆனால் சரியா தப்பான்னா எனக்கு சரியில்லை தப்பு, உனக்கு சரின்னா அது உன் தர்மம், உனக்கு சரின்னா அது உன் தர்மம். அப்படிதான் இந்த உலகம் இருக்குது, புரியுதா? எனக்கு ஜாதி ஏற்றத்தாழ்வு இல்லை, எனக்கு ஏழை பணக்காரன் இல்லை, ஆனால் சமூக தர்மம்னு ஒன்று இருக்குது, ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, மத அடிமைகள் இருக்கிறான், மதங்கள் விசேஷமானதுன்னு சொல்கிறவன் இருந்துனே தாங்கிறான். மதத்தை கிரிட்டிசைஸ் பண்ணால் கூடாதுன்னே சொல்கிறாங்க. சுதந்திரம்லாம் இல்லை உங்களுக்கு, சும்மா அதெல்லாம் உங்களுக்கு பேச்சு சுதந்திரங்குது, இஷ்டத்துக்கு பேசலாம்லாம் நினைக்காதீங்க. நான் பாதிக்கப்பட்டு கை கட்டி வாய்ப்புத்தி சாமி ஐயான்னு அழுதுட்டு வெளியே வந்துக்கிறேன். அப்போனா என்ன இல்லை, சுதந்திரம் இல்லை. அதை மட்டும் புரிஞ்சு வச்சிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் சுதந்திரமானவன் தான் நெஞ்சுன்னு பேசியிருந்தேன். எல்லாம் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் சத்தியமாக இன்றைக்கும் அன்றைக்கும் அதான் இருந்தது. ஆனால் என்ன பண்ணல, நான் சுதந்திரம் இல்லைன்னு புரிஞ்சுன்னு அதை பேசலை. ஆனாலும் பேசுகிறேன் மறைமுகமாக, நேராக என்னால் பேச முடியல, கோவிந்தா தான் பேச முடியுது என்னால். ஏன் பேச்சு சுதந்திரம் இங்கே இல்லை. இப்போ கூட ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாரு, என்னை கேட்குறாரு, நீங்கள் உங்கள் கூட்டத்துக்கு முன்னாடி போய் கோவிந்தான்னு பேசுகிறீங்களே, வரவங்க யாருன்னா கேள்வி கேட்டுக்கிறாங்களா உங்களை, எங்களை ஏன் கோவிந்தான்னு கூப்பிட்றீங்கன்ட்டு நீங்கள் சிரிக்கிறீங்க. அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாயிடுறானுங்க. கமெண்ட் எதிரவங்களாம் வெறுப்பாகிறான். நான் இருந்தாலும் உட்காந்து இவ்வளோ சுதந்திரமாக பேசிக்கிறான், அவங்க எல்லாம் சொன்ன கேட்டு போய் கூட சேர்ந்து சிரிச்சுன்னுக்குறாங்க. நான் எங்கள் உள்ளுணர்வோட பேசிக்கிறேன், அவங்க உள்ளுணர்வோட கவனிச்சுக்கிறான். அது ஒன்றா தெரியும். ஆ எறும்பு எப்படி பின்னாடி போகுதுன்னு கேட்டுங்கிற மாதிரி தான் அவன். அது எவ்வளோ ஒரு ஒழுக்கமாகுது இது. அந்த மாதிரி நம்ம எப்படிக்கிறான், என் தெய்வம் பேசுகிறாரு, நான் கேட்டுனுக்கிறேன், அவ்வளவுதான். அவர் கொண்டாடுறாரு, அதை நான் என்ன பண்ணுகிறேன், கொண்டாடுறேன். அது சொன்னால் புரியாது. தர்மம் இடத்துக்கு இடம், காலத்துக்கு காலம், நேரத்துக்கு நேரம். தர்மமானு என்னை கேட்காதீங்க. எனக்கு தவறு, உங்களுக்கு சரி என்ன செஞ்சீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.